Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக.
சங்கீதம் முப்பத்தி நாலு பதினாலை வாசிப்போம். முப்பத்தி நாலு பதினாலு
தீமையை விட்டு விலகி நன்மையைச் செய், சமாதானத்தைத் தேடி அதைத் தொடர்ந்துகொள்.
போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இதை முக்கியமாக ரெண்டு காரியம், தீமையை விட்டு விலகி நன்மை செய்யணும், ரெண்டாவது சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் முதல்ல என்ன செய்யணும்? தீமையை விட்டு விலகி நன்மை செய்யணும் மற்றவங்களுக்கு.
ஆமென்.
அடுத்து சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் அப்படின்னு சொல்றாரு.
ஆமென்.
அப்போ சமாதானத்தை நம்ம தேடணும். எப்படி தேடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எபிரேயர் பன்னிரெண்டு பதினாலில் பாருங்க. எபிரேயர் பன்னிரெண்டு பதினாலு, யாவரோடு சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே அப்படின்னு சொல்றாரு. பன்னிரெண்டு பதினாலில் இருக்கு. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்னா சமாதானத்தை தேடணும். நம்ம நம்ம மற்றவங்களிடத்துல சமாதானமாக இருக்கணும்னு நம்ம தேடும் போது ஆண்டவர் என்ன செய்வார்? நமக்கு கிருபை செய்வார். அவங்க சமாதானமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, ஆனால் நம்ம சமாதானமாக இருக்கணும்னு நம்ம என்ன செய்யணும்? மனசில் நினைக்கணும். ஏன்னா நமக்கு எப்போ தீமை செய்யணும்னு சொல்லி தான் நிறைய பேர் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ஏன் தெரியுமா? துன்மார்க்கனை வந்து கர்த்தர் ஆளுகை செய்யலை, நீதிமான கர்த்தர் ஆளுகை செய்கிறாரு. துன்மார்க்கனை யார் ஆளுகை செய்கிறா? பிசாசு ஆளுகை செய்கிறான். அப்போ அவங்கள தூண்டி விட்டு நமக்கு தீமை செய்கிறது யார் தான்? பிசாசு. அதனால நம்ம அவங்கள என்ன செஞ்சிடக்கூடாது, பகைச்சிடக்கூடாது. புரியுதா? அவனுக்குள்ள இருக்கிற பிசாசு தான் நம்ம நீதிமான இருக்கிறனால நமக்குள்ள கர்த்தர் இருக்கிறாரு, நம்மளை மனமடிவாக்கணும்னு சொல்லி. எப்படி யோசேப்போட கர்த்தர் இருக்கும் போது அவனுடைய சகோதரர்கள் அவனை பகைச்சாங்க, அவனை குழியில தூக்கி போட்டாங்க. இது மாதிரி நமக்கு தீமை செய்யறதுக்குன்னு அந்த துன்மார்க்கருக்குள்ள இருக்க அந்த பிசாசு என்ன செய்யும்? தூண்டி எழுப்பி அனுப்பிவிடும். ஆனால் ஒருபோதும் நம்ம அவங்கள பகைச்சிடக்கூடாது. அதுதான் என்ன சொல்றாரு, நம்ம என்ன செய்யணும்னா அந்த மனுஷங்களோடு சமாதானமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முயற்சிக்கணும். அந்த பிசாசை நம்ம ஜெபத்தில் வச்சு அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஆவியை நம்ம கடிந்து கொள்ளணும், துரத்தணும். ஆனால் அவனோடு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சமாதானமாக இருக்க முயற்சி பண்ணணும். அதுதான் சொல்றாரு, யாவரோடும். அந்த வசனத்தை பாருங்க, யாவரோடும் சமாதானமாக இருக்கவும். என்ன? அப்போ முதலாவது நம்ம குடும்பங்களுக்குள்ள சமாதானம். என்ன? கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள நம்ம சமாதானமாக இருக்கணும். அதான் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழுல சொல்லியிருக்குது, அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை போஷிப்பார். குடும்பத்தில் சமாதானம். ரெண்டாவது, வேலை செய்கிற இடத்துலையோ படிக்க போகிற இடத்துலையோ அங்கேயும் நமக்கு யாராவது ஏதாவது தீமை செய்வான், நம்மளை கிண்டல் பண்ணுவான். ஆனால் அவனை நம்ம பகைக்காம சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ளும். என்ன?
இல்லை அவங்க வந்து இப்படி பேசுனாங்க அதனால தான் இப்படி பேசுனேன்னு சொல்லாமல் நம்ம அமைதியாக போய் சாந்த குணத்தை வெளிப்படுத்தி சமாதானத்தை நம்ம தேடி அதை என்ன செய்யணுமா, தொடர்ந்து கொள்ளணுமா. அப்போ நம்ம ஒவ்வொரு நாள் என்ன செய்யணும்னா பர்சியூ பீஸ், என்ன சமாதானத்தை அடையும்படி நாடு அப்படின்னு ப பவுல் சொன்ன மாதிரி விசுவாசத்தையும் நீதியையும் அன்பையும் அடையும்படி நாடுன்னு சொல்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் நாடிக்கிட்டே இருக்கணும், சமாதானமாக இருக்க நாடுங்கள், நாடணும் ஒவ்வொருத்தையும். அப்போ ரெண்டாவது பாருங்க, நமக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் என்னென்னா, இப்படி சமாதானத்தை தேடிக்கிட்டே இருக்கிற நமக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீதிமொழிகள் பன்னெண்டு இருபதுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சமாதானம் பண்ணுகிற நமக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீங்கை பிணைக்கிறவர்களின் இருதயத்தில் இருக்கிறது கபடம், சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு உள்ளது சந்தோஷம். அல்லேலூயா. நம்ம எல்லாத்தையும் சமாதானமாக இருக்கணும்னு நினச்சி நம்ம அதை தேடி அதை பின்னாடியே போகும் பொழுது தேவன் நமக்கு உள்ளத்தில் என்ன தராரு? சமாதானத்தை தராரு. அல்லேலூயா. சந்தோஷத்தை தராரு. நம்ம நம்ம எதிர்த்து பேசி நம்மளால் சண்டை போட திராணி இருக்கலாம், நமக்கும் ஆள் பலம் இருக்கலாம். ஆனால் நம்ம சமாதானமாக போகும்போது ஆண்டவருடைய சந்தோஷத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும் உள்ளத்தில். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, சமாதானம் பண்ணுகிறவருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ சந்தோஷம், ஆனால் தீங்கை பிணைக்கிறாங்களே அவங்க உள்ளத்தில் என்ன இருக்குது? கபடம் இருக்குன்னு சொல்றாரு. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து முடிப்போம். மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் சகோதரன் உனக்கு தீமை செஞ்சா நீ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, மத்தேயு பதினெட்டுல பதினஞ்சுல இருந்து பதினேழு வரையா பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை உன் சகோதரன் உனக்கு குற்றம் செஞ்சுட்டான் அப்படின்னா நீ என்ன செய்யணும்? அவனிடத்துல போய் அவன் தனியா இருக்கும்போது நீ அவன் குற்றத்தை உணர்த்து, அவன் குற்றத்தை உணர்த்து அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். அதாவது ஏன்பா நீ இப்படி பண்ண, நான் ஏதாவது செஞ்சனா உனக்கு தீமை செஞ்சனா, ஒரு குடும்பத்தில் ஒரு சகோதரனோ அவன்கிட்ட போய் தனியாக பேசு, அவன் குற்றத்தை நீ என்ன செய், உணர்த்து. உணர்த்தி அவன் கேட்டான் அப்படின்னா நீ அவனை என்ன செஞ்சிட்ட, ஆதாயப்படுத்திட்ட, அவன் கூட என்ன செய்யிட்ட, சமாதானம் ஆயிட்ட. அவன் செவி கொடுக்காம போனா அடுத்து நீ என்ன செய்யணும்னு கேட்டனா, ரெண்டு மூன்று சாட்சிகளை கூட்டு போகணும். ரெண்டு மூன்று சாட்சிகள்னா எப்படின்னா, நமக்கு அதாவது உறவினர்களோ அல்லது ஊழியர்களையோ அல்லது ஒரு விசுவாசிகளையோ கூட்டு போய் நம்ம அவங்க கூட சமாதானமாக இருக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா நாட சொல்றாரு. அவன் நம்மகிட்ட பகையாக போயிட்டான், பேசாமல் போயிட்டான்னா அவன் கூட சமாதானமாக இருக்க என்ன செய்ய நாடு. ரெண்டு மூன்று பேரை கூட்டு போய் சொல்லியும் அவன் கேட்கல அப்படின்னா அதுக்கப்புறம் நீ என்ன செஞ்சிரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நீ அவனை ஒரு அஞ்ஞானியை போல நீ என்ன செஞ்சிரு, விட்டுருன்னு சொல்றாரு ஆண்டவர். அதுக்கப்புறமா அவன் உனக்கு அஞ்ஞானியை போல இருப்பான்னா யாரோ தெரியாத ஆள் மாதிரி நீ என்ன செஞ்சிடலாம், விட்டுறலான்னு சொல்றாரு ஆண்டவர். அப்போ நம்ம சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ளணும், அதுக்கு முயற்சி எடுக்கணும். அப்படி இருந்தும் அவங்க சமாதானத்துக்கு வரல அப்படின்னா, அதுக்கு ரெண்டு மூன்று பேரை வச்சு நம்ம பேசியும் சமாதானத்துக்கு வரல அப்படின்னா என்ன செஞ்சிருங்க, விட்டுருங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஆனால் இல்லாட்டி நம்ம கூடுமான அளவு சமாதானமாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். அப்படி சமாதானத்தோடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா வேதம் சொல்லுது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. நம்மளை ஆண்டவர் பார்க்கும்போது இவங்க தான் என்னுடைய பிள்ளைகள்னு சொல்லி என்ன செய்வார்? பாராட்டுவார். அதனால தான் நம்ம சொல்கிறோம், எப்பயும் எல்லாரோடையும் சமாதானமாக இருங்கன்னு சொல்லி. ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தரணும். தொடர்ந்து நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே எப்பொழுதும் சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ள, யாரோடும் சமாதானமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நம்ம ஜெபிப்போம், நம்ம முயற்சி எடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.